வணக்கம் என் அருமை மக்களே. அக்காலத்திலே ராஜாக்கள் ஆட்சி சிறப்பாக நடைபெறுகிறதா, நமக்கு கீழ் இருக்கிற மந்திரிமார்களும் அரசு துறை சார்ந்தவர்களும் எவ்வாறு பணிபுரிகிறார் என்று மன்னர் மாறு வேடத்தில் வந்து கண்காணித்து செல்வார் நகரத்துக்குள்ளும் ஊருக்குள்ளும். இன்று எங்கு அது நடக்கிறது? <laughs> மக்களின் வரிப்பணத்தை வாங்கிக் கொண்டு மக்களுக்கு எதிராக அரசு அதிகாரிகள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். <laughs> ஒன்றுமில்லை, நமது இந்திய அரசாங்கத்திலே ஆதார், அனைவருக்கும் ஆதார், 5 வயது குழந்தைகளுக்கு ஆதார், 15 வயது குழந்தைகளுக்கும் ஆதார். இதில் என்ன சேதாரம் என்று நீங்கள் கேட்கலாம். <laughs> கருவிழி பிரச்சனை, கைரேகை பிரச்சனை அல்லையா விடுகிறார்கள். பள்ளியிலே தலைமை ஆசிரியர் குடைந்து கொண்டே இருக்கிறார். மாணவர்களே, நீங்கள் பள்ளிக்கு ஒரு நாள் விடுமுறை போட்டாலும் பரவாயில்லை, ஆதாரிலே உங்கள் அனைத்தையும் சரி செய்யுங்கள் உங்களது பிரச்சனைகளை என்கிறார். ஆனால் நமது ஊர் பொடக்காளிக்கு அந்த பரம், நமது வீட்டு பொடக்காளிக்கு கழிவறைக்கு அந்த பரம் முருகன் மண்டபத்திலே முகாம் நடத்தினார்கள். யாரிடம் சொன்னார்கள்? 14/10/25 குழந்தைகள் 5 மணிக்கு 4 மணிக்கு தூங்காமல் எழுந்து எனது வகுப்பறை ஆசிரியை அவர்கள் என்னை தொந்தரவு செய்கிறார், எழு தகப்பனே எழு என்று தொந்தரவு செய்து எழுப்பிக் கொண்டு பெற்றோர்களை அங்கே உணவருந்தாமல் ஆதார் மையத்திலே உணவருந்தாமல் மயக்கம் போட்டு விழுந்து அங்கே காத்து கிடக்கிறார்கள். ஆனால் ஆங்காங்கே மண்டபங்களிலும் மகால்களிலும் என்னென்னமோ பெயர் வைக்கலாம், அங்கே முகாம்கள் நடந்திருக்குது. ஏன் ஆங்கிலத்தில் சொன்னால் ஒரு பயணிகள் வாகனம் ஆட்டோவில் ஒரு ஒளிப்பெருக்கியை கட்டிக்கொண்டு ஊருக்குள் ஏன் சொல்லவில்லை? உங்களுக்கு அரசு நிதி ஒதுக்கவில்லையா? அனைத்து பெற்றோர்களையும் அனைத்து குழந்தைகளையும் சீரழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எங்கே இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மாறுவேடத்தில் வந்து அந்த அதிகாரிகள் எவ்வாறு பணிபுரிவார்கள் என்று பார்த்தாருண்டோ? கிடையாது. நம் வரிப்பணத்தில் சம்பளத்தை வாங்கிக் கொண்டு கொக்கரித்துக் கொண்டு ஏழைகள், ஹே கிழவி அங்கே போய் அமர், ஹே கிழவா நடக்க முடியாத கெழுட்டு மூதேவியே அங்கே போ, ஹேய் போங்க, ஹே இங்கே உட்கார் அங்கே உட்கார். அவமரியாதை, எத்தனை அவமரியாதை!
என்ன நடக்கிறது நம் தேசத்தில்? ஒரு 500 ரூபாய் பணம் இல்லாமல் போனதா ஒரு ஒலிபெருக்கியை வைத்து உங்கள் ஆதாரை சரி செய்கிறேன் என்ற முகாம் உங்களால் நடத்த முடியவில்லையே. ஏன் அரசு அதிகாரிகளே? இதை ஏன் மன்னன் கண்டுகொள்ளவில்லை? நம் நாடாளும் மன்னன். <laughs> என்ன அகம் தமிழ் அகம்! <laughs> மோட்டார் வாகனத்திற்கு போனால் அங்கே அவரோ ஒரு புத்தகத்தை வாங்கிக் கொண்டு வண்டியின் ஆர்சி புக் அவரோ 45 நாட்கள் கழித்துதான் உனக்கு வரும் என்கிறார். <laughs> என்ன பிரமாதம் அரசு அதிகாரிகளின் பணிகளோ! ஆண்டவரே, நம் தமிழகத்தை ஆண்டவரே! அரசு அதிகாரிகள் பணிகளை பார்த்தீரா? மணிமுடி சூடா மன்னனோ, அரசு பணியில் உள்ளவரோ, மக்கள் சொறிநாய்களோ, வாக்கு வாக்கு போது மட்டும் வணங்குகிறீர்கள். <laughs>